Hi, hello, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம டே ஸ்டார்ட் ஆகிடுச்சி. தம்பியும் பாப்பாவும் காலையிலேருந்து ஒரே அலப்பறை. எப்படியோ வச்சு அவங்கள சமாளித்தாச்சு. காலையிலேருந்தே எனக்கு இந்த லீவ் விட்டாலும் லீவ் விட்டாங்க, ஒரு வழி ஆக்கி விட்டுடுறாங்க நம்மளை. என்ன பண்ணுறதுனே தெரியல. தம்பியை வந்து சம்மர் கேம்ப்பு தான் அனுப்பியாச்சு. அனுப்பிட்டு பாப்பா கூட கொஞ்சம் பெயிண்டிங் இது அதுன்னு விளையாட்டுதான். அப்புறம் அவங்களே பெயிண்டிங் பண்ண சொல்லிவிட்டு போய் வேலையாக போயிட்டு வந்தேன். அதுக்குள்ளே போட்ட சட்டை, ஃபேஸு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணி வச்சா. அப்புறம் வேலையை முடிச்சுட்டு தம்பியை கூப்பிட்டுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் வந்து இந்த பேக்கிங் வீடியோஸ் இருக்கும்ல, ஸோ அது வந்து வச்சு விட்டேன். கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருக்கணும், அவ்வளோ ரகலை பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நான் போய் சமைக்கணும். ஸோ அதனால் வந்து அந்த பேக்கிங் வீடியோஸ் வச்சு கொடுத்தேன். மோஸ்ட்லி வந்து இந்த யூடியூப்பில் இந்த ரைம்ஸ்லாம் வைக்காமல் பசங்களுக்கு, ஸோ அந்த குக்கிங் வீடியோ இதெல்லாம் வைக்கும்போது அவள் நானும் குக் பண்ணுறேன், நானும் செய்கிறேன் மம்மி, நான் இதே மாதிரி நான் கேக் செய்கிறேன் மம்மி அப்படிலாம் சொல்லுவாள். அவள் நல்லா இதை நாலேஜ் வளர்த்துக்கிட்டான். ஸோ அதனால் அந்த மாதிரி வந்து அவளுக்கு வச்சோன்னே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது எப்படி எப்படிலாம் பண்ணுறாங்க எல்லாமே பார்ப்பாங்க ரெண்டு பேரும். ஸோ இதை பார்த்துக்கிட்டே இருக்கட்டும், நம்ம வேலையை போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு போனேன். இன்றைக்கி வந்து என்ன செய்யலான்னு சொல்லிட்டு எக் பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நார்மலாக நம்ம பிரியாணி தாளிக்கிற மாதிரியே பட்டை லவங்கம் எல்லாம் போட்டாச்சு, பிரியாணி இலை, ஆனியன், இதுதான். இதுக்கு வந்து ஒரு மசாலா ஒன்று, மசாலா கிடையாது, நார்மலாக கேர்டு தான். ஒரு 150 கிராம் கேர்டில் வந்து பிரியாணி மசாலா, காரத்தூள், அவ்வளோதான். இது வேறு மாதிரி டேஸ்ட்டு கொடுக்கும், நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஆனியன் நல்லா ஃப்ரைட் ஆனியன் மாதிரி வதங்கினோடனே இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிடணும். வதக்கி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அது நல்லா வதங்குன்னு தெரியும். அந்த ஸ்மெல்லாம் போயிட்ட பிறகு ஒரே ஒரு தக்காளி தான் ஆட் பண்ணுவேன். பிரியாணிக்குன்னா நிறைய தக்காளி போடுவீங்க இல்லையா, அது வேணாம். ஏன்னா நான் கேர்டு சேர்த்துருக்கேன். ஸோ கேர்டு வந்து ரைஸும் தனித்தனியாக கொண்டு வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் தக்காளி ஒன்றே ஒன்று தான் போட்டுட்டு மீதி அந்த 150 கிராம் அளவுக்கு கேர்டு சேர்ப்பேன். ஸோ அது வந்து சூப்பராக வரும் பிரியாணி. இப்போ தெரியுதுங்களா அந்த மசாலா எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கு 5 நிமிஷத்தில். வேறு எதுவும் ஆட் பண்ணல, அந்த கேர்டில் ஆட் பண்ணது தான். ஸோ அவிச்ச முட்டையும் அதில் போட்டு லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி என்ன அளவு வேணுமோ வச்சுக்கலாம். முட்டையில் அப்போ தான் லைட்டாக கீரல் போட்டேன், அந்த மசாலா டேஸ்ட்டு இறங்கட்டும்னு. வெறுமனே இது மட்டுமே நீங்கள் பிரியாணி ரைஸ் போட்டு விசில் வைக்கலாம். ஆனால் நான் இருந்தாலும் குழந்தைங்களுக்காக கொஞ்சம் வெஜிடபிள் சேர்ப்பேன். ஸோ கேரட்டும் ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிட்டேன். ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ ரைஸ் தான் இருக்கும். நாங்கள் 3 பேர் தான், 2 பசங்க, நான் மட்டும்தான். ஸோ அதனால் 1/4 கிலோ ரைஸ் தான். ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா நான் அந்த ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸ் தண்ணி வைப்பேன். 1.5 தான் வைப்போம் பாஸ்மதி ரைஸ்க்கு. ஆனால் நான் வந்து ரைஸ் கம்மியாக போடுறதுனால விசில் கொஞ்சம் 3 விசில் வைப்பேன். ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா நான் வச்சுக்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உப்பு கடைசியாக சேர்த்து லைட்டாக வதக்கியாச்சு, அவ்வளோதாங்க. அண்ட் ஃபஸ்ட்டே வதக்கும் போது எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும், அதுதான் கரெக்டான பதம். ஸோ நல்லா அந்த ஃப்ளேவர்லாம் ஏறி இருக்கும். இப்போது தண்ணியை ஊற்றி பாயில் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் பிரியாணின்னு சொல்ல முடியாது, வெஜ் பிரியாணின்னு சொல்ல முடியாது. ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முட்டை கரைஞ்சிலாம் போகாது, தனித்தனியாக வரும், சூப்பராக இருக்கும். ரைஸ் வந்து ஆல்ரெடி நான் ஆனியன் கட் பண்ணும்போதே ஊற வச்சேன். ஸோ விசில் போட்டாச்சு, 3 விசில். ஸோ சூப்பராக பிரியாணி ரெடி ஆகி வந்துடுச்சு. அப்புறம் என்னங்க, சாப்பிட்ற வேலை தான். இதுக்கு தொட்டுக்கெல்லாம் எதுவுமே இல்லைங்க, பிரியாணி மட்டும்தான். சூப்பராக 2 பேரும் சூப்பராக சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி மதியானம் கொஞ்ச நாளைக்கு தூங்க வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் முடியல. அதுக்கப்புறம் அவங்களே பேசியிருந்து கொஞ்ச நாள் அப்படியே டைம் போச்சு. சரி 4 o'clock கிட்ட ஆயிடுச்சு. சரி அதுக்கப்புறம் என்னங்க, ஸ்நாக்ஸ் டைம் தான். நார்மலாக வந்து ஆட்டா ப்ரெட்டு தான். அதுதான் ப்ரெட் எப்பவுமே மைதா ப்ரெட் கிடையாது, ஆட்டா ப்ரெட் போட்டு அவங்களுக்கு வந்து அந்த கெச்சப் மாதிரி போட்டு கொடுத்தாச்சு, சாப்பிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பார்க் கிளம்பி போயிட்டோம். ஸோ லீவ் விட்டதுனால அதிகமாக வந்து பார்க்கு தான் கூப்பிட்டுட்டு போகிறது பசங்களை. ரிலாக்ஸாக வீட்டு உள்ளேயே வச்சுக்காமல் கொஞ்சம் வெளியே போன மாதிரி இருக்குமேன்னு வெளியே கூப்பிட்டுட்டு போகிறது. கண்டிப்பாக ஒரு 2 ஹவர்ஸாவது விளையாடுவாங்க. நல்லா விளையாடி முடித்து டயர்டாகி வந்தோடனே தூங்குறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நல்லா பசியும் எடுத்துக்கும். ஸோ அதனால் வந்து மோஸ்ட்லி பார்க்குக்கு கிளம்பி வந்துடுவோம். பாப்பா வந்து அந்த 8 போடுறதுக்கு சொல்லி கொடுப்பேன். ஸோ 3 டைம்ஸாவது போடணுன்ற மாதிரி நான் எனக்கு அதை டார்கெட் மாதிரி வச்சுருப்பேன். ஆனால் அவள் வந்து ஒரு 2 தடவை தான் ரவுண்ட் அடிப்பாள். உடனே எனக்கு தண்ணி தாகமாகிடுச்சு மம்மி, டயர்டாகிட்டேன் மம்மி, வேர்க்குது மம்மின்றவா. அதோட போய் விளையாட போயிடுவாள், அவ்வளோதான். ஸோ 2 பேரும் நல்லா விளையாடினாங்க. இப்போ லீவ் விட்டதுனால என்னால் வந்து கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ்லாம் கொடுக்க முடியல. பட் இதுவும் ஒரு ஆக்டிவிட்டி தானே. ஸோ அதனால் இப்படி கூட்டிகிட்டு போயிடுறது. ஏன்னா யோகேஷ் வந்து டியூஷன் போயிடுவான், பாப்பாவுக்கு வந்து ஆக்டிவிட்டி கொடுப்பேன் எப்போவுமே. ஸோ இப்போ 2 பேரும் இருக்கிறதுனால அவங்க 2 பேருக்கும் சேர்த்து இந்த மாதிரி இல்லை வேறு ஏதாவது கேம் விளையாடுறதா இருந்தாலும் வீட்டில் கேம் விளாடும். ஸோ அவங்க டேடியை தான் ரொம்ப எதிர்பார்த்துனுக்குறோம். டேடி வந்தோடனே நிறைய இடத்துக்கு போயிட்டு வருவாங்க. ஸோ டேடி டேடின்னு அவங்களும் கேட்டுகிட்டு இருக்காங்க, நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் வரல, எப்படியும் இந்த வீக் வந்துடுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். வந்தால் நிறைய வீடியோஸ் நான் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, take care.